மத்தியில் மோடி, மாநிலத்தில் ஸ்டாலின், சர்வேக்கள் சொல்லும் செய்தி என்ன தான் தலைப்பு இன்னைக்கு. நான் நான் இதில் எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆனதுனால நானும் பாலச்சந்திரன் சார் தான் இந்த இம்பாக்ட்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆங்கர் கிடையாத ஷோ இது. ஸோ நாமளே பேசிக்கணும், நாம எப்போ முடிக்கணுமோ முடிச்சிடலாம். யூஸ்வலாக ஒரு ரெண்டு ரவுண்டு, அதுக்கப்புறம் கடைசியில் ஒரு you know ஒரு பஞ்ச் லைன் மாதிரி முடிச்சிருவோம். என்னை பொறுத்தவரை இப்போ சர்வேக்கள் வந்து இப்போ மு க ஸ்டாலினுடைய சர்வே நடத்தினா நிச்சயமாக எங்கெல்லாம் திமுக கண்டெஸ்ட் பண்ணதோ, congress கண்டெஸ்ட் பண்ணதோ அதெல்லாம் திமுக congress தான் ஜெயிக்கும் என்றுதான் சர்வேகள் சொல்லும். congress வந்து நாடு முழுவதும் சர்வே நடத்தும் போது அது அதே மாதிரி தான் congress ஓரளவுக்கு தேறி வருகிறது, நிச்சயமாக நரேந்திர மோடிக்கு இதனால பயம் வருகிறது என்று சர்வேக்கள் சொல்லும். இது வந்து இந்தியா டுடேனுடைய சர்வேயா இருக்கிறது. அந்த சர்வேல நமக்கு தெரிகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோடியை பொறுத்தவரை அவர் தான் வருகிறார், முன்னூத்துக்கு மேற்பட்ட சீட்டு வந்து பாஜக வரப்போகிறது. அதே மாதிரி அலைஸ் எல்லாம் சேர்த்து முன்னூத்தி எழுபது என்ற ஒரு நம்பரை வந்து கொடுத்திருக்கிறார்கள். இது வந்து இவ்வளோ ஒரு சர்வே என்பது அது வந்து ஒரு ஒப்பீனியன் போலாகத்தான் இருக்க முடியும். அது வந்து எக்ஸிட் போல்ஸ் தான் நாம் பல முறை பார்த்திருக்கோம். சர்வேஸ்ல வந்து அந்த அளவுக்கு கரெக்டாக வராது, எக்ஸிட் போல்ஸ் தான் ஓரளவுக்கு கரெக்டாக வருதுன்னு பத்ரிக்கும் பண்ணியிருக்காரு நிறைய சர்வேஸ், அவர்களுக்கும் தெரியும். அப்போ அந்த ஒரு கோணத்திலிருந்து அணுக வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப இருக்கின்ற அந்த ப்ரிவைலிங் இஷ்யூஸ் என்று வைத்து பார்க்கும்போது நிச்சயமாக bjp தான் இன்றைக்கு இந்தியாவில் லார்ஜஸ்ட் சிங்கிள் பார்ட்டி, அதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்காது. செகண்ட் கட்சியாகத்தான் இப்போ இன்னைக்கு வந்து congress இருக்கிறது, அதுலயும் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது என்று நான் கருதுகிறேன். அந்த ஒரு கோணத்திலிருந்து பார்க்கும்போது பாஜகவுக்கு அதே சீட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதிலையும் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரியான சர்வேக்கள் வந்து என்டையர் மீடியாஸ் லேண்ட்ஸ்கேப்பை கேப்சர் பண்ணி பண்ணின்ற ஒரு இடத்துல இருந்து என்னை போன்றவர்கள் பார்க்கறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஏதோ பாஜகவுக்காக செய்த சர்வேயா இருக்கிறது. பிரதமர் கூறுகிறார், லோக்சபால கூறுகிறார், இந்த மாதிரி நானூறுக்கு மேல இடங்கள்ல வந்து நாங்கள் ஜெயிக்க போறோம்னு கூறுகிறார். அதை ஒட்டி வந்து முன்னூத்தி எழுபது என்ற ஒரு நம்பர் வந்து ஒரு நிறுவனம், அதுவும் ஏறத்தாழ கோதி மீடியா மாதிரி ஒரு நிறுவனம் கொடுக்கிறது.